3-4 தலைமுறைக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு, வரலாற்று நிகழ்வு இது. அதை காண்பதற்காக ஏராளமானவர்கள் வந்திருக்கின்றார்கள். என்றாலும் கவனத்தோடு இந்த கூட்டத்தை கையாள வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் இருக்கின்றது. எந்த வகையிலும் மதச்சார்புடைய இந்த நிகழ்வில்.
அவசியம் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்க வந்து கூடியிருக்காதீங்க, கலைஞ்சு போங்க.
சார், ஒரே
பேசாம இருங்க, கொஞ்சமாக பேச கேட்க முடியா?
என்ன நடந்துச்சுன்றது சிஓபி வந்து கோர்ட் ஹால் 12க்கு வந்தாரு. அப்பீல் பெண்டிங்ல இருக்கு, அப்பீல் தான் முடிஞ்சுச்சு. கண்டெம்ட்டுக்கு தான் அப்பீல் போனாங்க. இல்ல, ஒரே நிமிஷம் சார். பிசில வீடியோ கால்லயே வந்து in front of COP they are passing the order. உங்க முன்னாடி, உங்க கமிஷனர் முன்னாடி தான் 144 பாஸ் பண்ணிட்டு அதே same petitioner with along 10 peoples go and lighting the same statue அப்படின்ற மாதிரி எழுதி கொடுத்துட்டாரு. இந்த ஆர்டர்ல பேஸ் பண்ணி தான் எல்லா பேரும் வந்துட்டு இருக்காங்க. 10 பீப்புள்ஸ் வித் பெட்டிஷனர் கொடுப்போம். அதை ஒபே பண்ணாட்டி அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணணுமோ நான் பண்ணி அது வரைக்கும் கொஞ்சம்
அமைதியா இருப்பா.
ரைட்.
அதுல நம்ம அமைதியா இருப்போம் சார். நாங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம்
சார், ஒரே ஒரு நிமிஷம். 144 ஆர்டர் பாஸ் பண்ணியாச்சு. சார் நாலேஜுக்கு தெரியுமான்னு தெரியல. நீங்க please make it confirm for COP. COP ஆப்ஷன்ஸ்ல எதுவுமே பண்ணல.
சொடலஜி சொடலஜி, பரமசிவம் வரட்டும், பொறுங்க.
கமிஷனருடைய
நீங்க காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க. சொடலஜி 10 பரமசிவம் வரட்டும், பொறுங்க. கோர்ட் ஆர்டர் கொடுத்தாச்சு, தயவு செய்து சொல்றேன் கேளுங்க.
சார். அவர் நம்மளை கலைஞ்சு போக சொல்றாங்க.
பரமசிவம் வரட்டும், பொறுங்க. தம்பி நீங்க இருந்தீங்க, சொல்லுங்க, என்ன பேசாம இருக்கீங்க? பரமசிவம் வரணும்ல பெட்டிஷனர். நீங்க ஒழுங்கா எல்லாரும் எல்லாரும் வாங்க, ஒதுங்குங்க. எல்லாரும் வாங்க.
அரசியல்வாதிக்கு அடிமையா இருக்காதீங்க.
நம்ம யாரும் பேச வேண்டாம், நம்ம யாரும் பேச வேண்டாம்.
தீபமேற்ற மலைக்கு செல்ல திரண்டு இருந்தவர்களை காவல்துறையினர் கலைந்து செல்ல அறிவுறுத்தியதால் பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். விவரம்.
நீதிபதியினுடைய உத்தரவுக்கு பிறகு அந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தீர்வுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலே மீண்டும் ஒரு மேல்முறையீடு என்பதாக தமிழக அரசு இந்த விவகாரத்திலே திருப்பரங்குன்றம் மலையினுடைய திருத்தூண் மீது தீபம் ஏற்றுவதற்கு தடை கேட்டு ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.